அப்ப இருந்த வரவேற்பு இந்த ஜெனரேஷன்ல இப்ப இருக்கிற பசங்க கொடுக்கறத பார்க்கும்போது ஆச்சரியமாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. அதாவது எந்தவித கம்ப்யூட்டர் கிராபிக்ஸும் இல்லாம அவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு படம் அந்த டைம்ல பண்ணியிருக்கிறத இந்த டைம்ல ரிலீஸ் பண்ணி இவ்வளவு வரவேற்பு. அதான் சொல்றது அதான் சொல்றது எந்தவித கம்ப்யூட்டர் கிராபிக்ஸும் இல்லாத ஒரு டைம்ல பிரம்மாண்டமா பண்ண படத்தை இப்ப இவ்வளவு வச- வசதிகள், டெக்னாலஜி அதெல்லாம் இருந்தும் அந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் பண்ற டைம்ல இந்த படத்தை என்ஜாய் பண்றாங்க பாருங்க, வரவேற்கிறாங்க பாருங்க. இப்ப இருக்கிற ஆடியன்ஸும் என்னதான் உங்களுக்கு டெக்னாலஜி இருந்தாலும் மனசு இன்னும் அந்த ஸ்டைல் எயிட்டிஸ்ல இருக்குன்றது அது ஃபீல் ஆகுது. இப்ப இருக்கிற பசங்க மனசுக்குள்ள கூட ஒரு ஐம்பது வயசு பசங்க இருக்காங்கன்றது தெரியுது.
இன்னொன்னு யங்கா பாக்குறதுக்கு எப்படி இருக்கு விஜயகாந்த் சார்? ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் யங்கா ஒரு பிக் ஸ்க்ரீன்ல பாக்குறது.
பாருங்க என்ன கெட்டப் அவங்க எல்லாம் அப்படி அந்த ஒவ்வொரு காஸ்டியூம் எல்லாம் போயிட்டு வந்து அப்படின்னு பேசும்போது, அவர் பேசும்போது கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அது நல்லா இருந்தது. Thank.